AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு உயர்வுகள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன வளர்ச்சிகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த மேஷங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி வீரிய கிரகமான செவ்வாய் பகவான் ஆவார். மேஷ ராசிக்குள் அசுபதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னாலே வைராக்கியம் உடையவர்கள், பஞ்சுவாலிட்டி உடையவர்கள், அதாவது நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல ஆளுமை திறன் உடையவர்கள், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். மற்றவர்களால் முடியாத காரியங்களை முடித்து காட்டக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல அடுத்தவங்க விஷயத்துல தலையிட மாட்டார்கள். அதே போல தன்னை நாடி வரக்கூடியவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்யக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக முடிக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் மிரளக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய செயல்கள் இருக்கும். அதே போல நாடாளும் பாக்கியம் உடையவர்கள், அதிகார பதவி உடையவர்கள் பாருங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல மேஷராசிக்காரர்கள் பாருங்க நாடாளும் பாக்கியம் உடையவர்கள், அதிகார பதவியோகம் உடையவர்கள். போலீஸு, இராணுவம், மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை, விளையாட்டு சார்ந்த துறை, கனரக இயந்திரங்கள், அதாவது மிகப்பெரிய இயந்திரங்களை இயக்கக்கூடிய வல்லமை, இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு எளிமையாக இருக்கும். பாருங்க, தான் இருக்கின்ற துறையில மிகப்பெரிய வளர்ச்சி உடையவர்கள். தான் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில உயர்ந்த பதவியை எட்டக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் பாருங்க சிரசு சனியாக சஞ்சாரம் செய்வார். அதே போல சனி வீட்டில் பாருங்க பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல ராகு பகவானும் ஐந்தாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்வார்கள். அதே போல குரு பகவான் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பகவானின் பெயர்ச்சி தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியையும் கொடுக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா குரு பகவான் தாங்க பன்னெண்டு ராசியில மூன்றாம் இடத்துல மட்டும்தான் கெடுபலன்களை அதிகமாக கொடுக்க வல்லவர். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற குருவால தான் உங்களுக்கு மிகப்பெரிய சிரமங்கள், மிகப்பெரிய கஷ்டங்கள் பாருங்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் அவர் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல உச்ச நிலையில அமர இருக்கிறார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவானால தான் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், மிகப்பெரிய வளர்ச்சிகள், வாழ்க்கையில உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்க இருக்கிறது. சரி, என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, தற்போது குரு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க மனசுல தைரியமே குறைஞ்சு போயிடும். அந்த தன்னம்பிக்கைங்கிறதே இருக்காது. என்ன சொல்ல போனா நிறைய பேருக்கு ஒரு மரண பயமே ஏற்படும். ஏன் அப்படின்னா உடல் ரீதியா மன ரீதியா அந்த கஷ்டங்களை கொடுக்கும். அதனால ஒருவேளை நமக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுமோ என்ற ஒரு பயத்தை கொடுக்கும் மூன்றாம் இடத்துல குரு பகவான். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, தீதில்லாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும். மகாபாரத போர்ல துரியோதனன் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் பாருங்க இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப நிறைய பேருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு அந்த மரண பயத்தை கொடுக்கும் மூன்றாம் இடத்துல குரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வார். அதனால ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைனா பயத்தை பாருங்க நீங்கள் விட்டு விலக்கணும். அந்த பயத்திலேருந்து நீங்க வெளிவரணும். ஏன் அப்படின்னா நல்ல தசாபுத்திகள் உங்களுக்கு நடைமுறையில் இருந்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மூன்றாம் இடத்து குரு வரும்போது சில சிரமங்களை கொடுக்கும், சில கஷ்டங்களை கொடுக்கும், உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையெல்லாம் கொடுக்கும். ஆனால் இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாருங்க எந்த விதத்திலும் உயிருக்கு ஆபத்தை கொடுக்காது குரு பகவான். மேலும் குரு பகவான் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, தந்தையை குறிக்கக்கூடிய அதிபதி, அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்ப தந்தையாருக்கும் பாருங்க நிறைய சிரமங்களை கொடுத்துருக்கும். ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு தந்தையாருக்கும் பாருங்க நிறைய கண்டத்தையும் தந்தையாருக்கு மருத்துவ செலவுகளையும் கொடுத்துருக்கும் மேஷராசி தந்தையார்களுக்கு. அதாவது இன்னும் சொல்ல போனால் மேஷராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தந்தையாருக்கு என்ன வியாதி டாக்டராலே கண்டுபிடிக்க முடியாத சில பாருங்க கோளாறுகளை கொடுத்துட்டு இருந்திருக்கும். இன்னும் பாருங்க கொடுத்துட்டு தான் இருக்கும். ஜூன் மாதம் வரையும் தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மேஷராசிக்காரர்கள்.
அதே போல் மூன்றாம் இடத்துல குரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் இருக்குது அப்படின்னா ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் ஒரு சில தடைகள் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா யாரையும் பாருங்கள் யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது. மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது பாருங்கள் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி ஒரு வேலைக்காக ஏதாவது பணம் கொடுக்குறீங்கன்னா அது ஏமாறக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு வேலைக்காக பாருங்கள் ஒரு இடமாற்றத்துக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இடமாற்றம் பாருங்கள் தானாகவே நடக்கும். அதுவரையும் இடமாற்றத்துக்கு அப்ளை செய்வது ஆகாது உங்களுக்கு. இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலயே இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போல் ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா வேலையை விடக்கூடாது. மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்படும். அதனால் உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சிகள். ஏன் அப்படின்னா குரு பகவான் நான்காம் இடத்துல உச்ச நிலையில் அமர இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு அவர் பாக்கியாதிபதி. அப்ப நாலாம் இடத்துல உச்ச வீட்டில் அமரக்கூடிய காலம் உங்களுக்கு பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க புது வேலை கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. உத்தியோகம் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் தொல்லைகள் உங்களுக்கு குறையும். எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம். அதே போல உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ குரு மூன்றாம் இடத்துல இருப்பதனால ஏதாவது உயிர் பயம் ஏற்படும். அந்த பயமெல்லாம் போயிடும். எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல நீங்க எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றில முடியும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல தொட்டதெல்லாம் பொன்னாகும். முக்கியமா உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஏன் அப்படின்னா குரு பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்து நேரடியாக பத்தாம் இடத்தை பார்வையிடுவார். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களுக்கு தீர்வு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க, நீண்ட காலம் குழந்தையை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தெரிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பிற்பகுதியில் பாருங்க மிகப்பெரிய வளர்ச்சிகளை மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்ப மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு தடை இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிற்பகுதியில எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இப்ப குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்து தான் நிறைய சிரமங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஆபரண நஷ்டம், ஆபரணங்கள் திருடு போகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் பாருங்க இருக்கும். ஏன் அப்படின்னா குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். குரு நின்ற இடம் பாழ். மூன்றாம் இடம் தான் ஆபரணத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம்.
அப்ப அவரே மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவானே விரையாதிபதிங்கிறதுனால அந்த ஆபரணங்கள் பாருங்க உங்களுக்கு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை கிட்டத்தட்ட ஆறு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ஆபரணங்கள் புதுசாக எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதே போல அடகு வைத்த நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல முக்கியமாக வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க வழக்குகள் பாருங்க உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை நிறைய மாற்றங்களை மேஷராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்ப மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய எல்லா சிரமத்திற்கும் எல்லா கஷ்டத்திற்கும் கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில என்ன வழிகள் இருக்கிறதோ என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க முழுவதுமாக பாருங்க முடிவுக்கு வரும். அதாவது உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சிகள், வாழ்க்கையில ஒரு உயர்வுகள், உயர் பதவி, புதிய பதவி, திருமண வாழ்க்கை, வெளிநாடு வாழ்க்கை, இப்படி எல்லாவற்றிலும் ஒரு நிறைவை, எல்லாவற்றிலும் ஒரு அதிர்ஷ்டத்தை மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க சனி பகவான் தற்போது பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். சனி நின்ற இடம் விருத்தி. அப்ப பன்னெண்டாம் இடம் செலவு ஸ்தானம். பாருங்க செலவுகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் மேஷராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனி வீட்டுல ராகு இருக்கிறார். ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம். அப்ப மேஷராசிக்காரர்கள் திட்டமிடுதல் இல்லாமல், அதாவது ஒரு ஐடியா பண்ணி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாம செய்யக்கூடிய செலவுகள்னால ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா இந்த சனி பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தான். அப்ப மிகப்பெரிய செலவுல மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். திட்டம் போட்டு செலவுகள் செய்யணுங்க. அதாவது முன் திட்டத்தோடு நீங்க எந்த செலவு செய்தாலும் அந்த செலவுகள் பாருங்க உங்களுக்கு சுப செலவுகளாக முடியும். அதே போல யாரெல்லாம் மேஷராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிக பிரமாண்டமாக அரண்மனை போன்ற வீடு கட்டணுமோ அவங்கெல்லாம் கட்டலாம். ஏன் அப்படின்னா சனி நின்ற இடம் விருத்தி செலவு ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சனி வீட்டுல பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். அப்ப மிகப்பெரிய ஒரு வீடுகளை கட்டக்கூடிய பாக்கியங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும். அதே போல பன்னெண்டாம் இடம் பாருங்க கட்டில் ஸ்தானம். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல கால்களில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கும், இடது கண்ணில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல் ஒரு வெளிநாடு போறீங்க, அதில் ஒரு சில தடைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாருங்க நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்கும். ஏன்னா சனி நின்ற இடம் விருத்தி, பன்னெண்டாம் இடம் வெளிநாடு ஸ்தானம், அதில் உங்களுக்கு உயர்வை தான் கொடுக்கும், அதில் நல்ல மாற்றத்தை தான் கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை தான் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சனி வீட்டில் ராகு இருக்கிறதுனால நல்ல ஒரு பிரசித்தமான நல்ல வளர்ந்த நாடுகளில் போய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ இன்னும் சொல்ல போனால் இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி ரெண்டாவது சுற்றுவாக இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டுங்க. வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிச்சவங்கெல்லாம் பாருங்க இந்த ஏழரை சனியில தான் பிடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய பதவியாக இருந்தாலும், ஒரு அரசியல் பதவியாக இருந்தாலும், ஒரு நாடாளும் பாக்கியமாக இருந்தாலும் பாருங்க ஏழரை சனியில தான் நிறைய பேர் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருப்பார்கள். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் ரெண்டாம் சுற்று பொங்கு சனியோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயம் பார்க்க முடியும். இப்படி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல ராகு பகவானும் பாருங்க உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறார். ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறார். வாழ்க்கையில லாபத்துக்கு குறைவு இருக்காது, அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். பாருங்க, எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். கேது ஞானக்காரகன் புத்திஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். என்ன ஒரு விஷயம்னா பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மேஷராசிக்காரர்கள் இந்த ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வதனால. மொத்தத்துல மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு மிகப்பெரிய ஒரு வருடமாக, ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக கட்டாயம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் இன்னும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதியில தான் மிகப்பெரிய மாற்றங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு வர இருக்கிறது. வாழ்க்கையில ஒரு உயர்வு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கட்டாயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பாருங்க மேஷராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.